அதே மாதிரி ஒரு டீம் மாட்ட போறா மாட்ட போறா நான் எப்ப பேசும்போது சொல்லுவேன்.
ம்.
ஏய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே. என்ன தலைய தூக்கி பாக்கா?
இல்ல ஒரு உண்மையை சொல்லணும்னா அபிஷேக் சர்மா இன்னைக்கு போட்டு பிரிச்சு விட்டுட்டான்.
ம் சொல்றா சொல்லு.
முடிஞ்சிச்சு.
அதுல அதுல ஆஹா இன்னொரு இன்னொரு ஆளு இன்னொரு ஆளு ஹெட்டு
ஏய் அது என்னடா பத்தாவது தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் உள்ள நின்னாயே தெரிஞ்சு போச்சு.
கண்ணாடி மாறில நீ என்ன பார்த்து சிரிச்சா சிரிப்பேன், மொறச்சா மொறப்பேன், நீ சுடணும்னு நினைச்சாலே சுட்டுவாங்க.
டேய் ஆர்சிபி, டேய் இங்க வந்தாங்கன்னா அடிச்சு ஏதாவது அடிப்பு பத்தி விட்டுருக்கடா.
ஹைடியூட்ஸ்.
Hi dudes.
Hi dudes.
So வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு சாட்டர்டே, அதாவது மொத்தம் வந்து ரெண்டு மேட்ச் நடந்திருக்கும். வந்து ஃபர்ஸ்ட் மே ஃபர்ஸ்ட் வந்து யாருக்கு நடந்துச்சுன்னா எல்எஸ்ஜி வர்சஸ் ஜிடி. ஒரு செகண்ட் வந்து SRH வர்சஸ் நம்ம
பஞ்சாப்.
பஞ்சாப்.
பஞ்சாப். ஸோ இந்த மேட்சை இந்த மேட்சை பத்தின தான் நம்ம பேச போறோம். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
南の島はあったけパイナップルプルあったまぽかぽかアホばか。
இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நடந்த எல்எஸ்ஜி மேட்சும் எல்எஸ்ஜி மேட்சும் சரி, அப்புறம் வந்து அடுத்து நடந்த SRH வர்சஸ் அப்புறம் வந்து போன பஞ்சாபும் சரி. ஸோ இந்த ரெண்டு மேட்சை பத்தியும் நம்ம வந்து பேசிடலாம், டீப்பா வந்து பேசிடலாம். ஸோ சொல்லு சொல்லுங்க நிதிஷ் அண்ட் கிரி, எப்படி இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேட்சும் அப்புறம் வந்து செகண்ட் மேட்ச் எப்படி போச்சு?
நான் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்க்கல, உண்மையை சொன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்க்கல. செகண்ட் செகண்ட் இன்னிங்ஸ் தான், செகண்ட் மேட்ச்லேருந்து ஆரம்பிச்சிருவோம்.
செகண்ட் செகண்ட் மேட்ச்ல இருந்தே ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கிறேன் பேசு.
ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் தான் பார்த்தேன்.
சரி ரைட்டு.
பூரனும் மார்க்ரம் விளாண்டாங்க, அதை மட்டும் தான் பார்த்தேன்.
ம்.
தூங்கிட்டேன், அதான் தூங்கிட்டேன், அது பார்க்கல.
ம். முன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இவங்க ரெண்டு பேரும் விளாண்டாங்க, கில்லும் சுதர்சனும் விளாண்டாங்க, பட்லர்
ஆ ஆடினாங்க.
ம்
வந்தாங்க, அடுத்து ஃபுல்லா போயிடுச்சு.
அதுக்கு அது வந்து ஒன் சைடா ஒன் சைடா போயிடுச்சு. அது இதுவும் ரெண்டாவது மேட்ச் ஒன் சைடு தான்.
அது ஏதோ அந்த மேட்ச் பத்தி இன்ட்ரெஸ்ட் இல்ல பேசுறதுக்கு. ம்.
ஆமாய்யா, அந்த அளவுக்கு இல்லை.
ஆமா.
வந்து ஒரு மாதிரி நார்மலாக தான் இருந்துச்சு. பாரு, நூற்றி எண்பது அடிச்ச மேட்ச் நார்மலாக இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு மாத்திராங்க இந்த ரெண்டாவது மேட்ச்.
ஆமா. ம். ம். இல்ல போன போன வீடியோல சொல்.
சுதர்சனை பத்தி சாய் சுதர் சாய் சுதர்சன் பத்தி கொஞ்சம் சொல்லிடலாம்.
ம்.
தலைமை வந்து எல்லா மேட்சும் ஐம்பது அடிக்கிறான். இப்போ நடந்த ஒரு எ- எ- எட்டு ஒன்பது
ஆமா.
ம்
மேட்ச் ஐம்பது வரிசையா அடிச்சா ஐம்பது எல்லா மேட்சும். அதுவும் நார்மல் இல்லை, நல்ல சைக்கிள் அடிச்சிட்டு இருக்கேன்.
ம். இல்லடா, இது கொஞ்ச நாள் முன்னாடி வேற இன்ஜுரி வேற, அதுல இருந்து அப்படியே கம்பேக் கொடுத்து ஒரு மாதிரி கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காப்ல.
ம் டொமஸ்டிக்லாம் விளாடவே இல்லைடா. தமிழ்நாடு டீம் அந்த அளவுக்கு விளாடல, டொமஸ்டிக்ல ஆடல.
ம்
ஐபிஎல்லேருந்து தான் இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து விளாண்ட ஃபர்ஸ்ட் மேட்ச்சு அப்படியே போன ஐபிஎல்ல வந்து எப்படி விட்டானோ சிஎஸ்கே கூட லாஸ்ட் மேட்ச் நினைக்கிறேன், அந்த ஒரு நூறு, அந்த நூறுல இருந்து அப்படியே பிடிச்சி அப்படியே வந்து இப்போ நல்ல ஒரு ஃப்ளோவில் இருக்கு.
ம். ம். ஆமா.
எல்லா மேட்சும் ஐம்பது. அந்த டீம்ல போன வருஷம் நீ பார்த்தோன்னா ஒரு நானூறு ரன் வந்து ஐநூறு ரன் எல்லா மேட்சும் ஐம்பது ஐம்பது வச்சு ஆவரேஜாக நிப்பாட்டுது.
ம். ம்.
இந்த மேட்சும் ஒரு இது பாருங்க, செலக்டர்ஸ் கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க.
ம்.
பையன் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருக்கான், அது பார்த்தா நல்லா இருக்கும். சரி, பேக் டு செகண்ட் மேட்ச்சுக்கு வந்துடலாம்.
ம்.
அது ஃபர்ஸ்ட் மேட்ச்
ச செகண்ட் மேட்ச் வந்துடலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் மேட்சை பற்றி பேசணும்னா அது மட்டும்தான் ப்ளஸ். அப்புறம் மார்க்ரம் இவங்கெல்லாம் வந்து இது பண்ணாங்க,
இல்ல, இல்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் இல்ல செகண்ட் இன்னிங்ஸ்ல மார்க்ரமு, அந்த பூரானு அப்புறம் எல்லாம் அடிச்சுட்டாய்ங்க.
போறான்னு வழக்கம் போல வச்சு பண்ணி விட்டாங்க. இவன்
என்ன ஒண்ணே ஒண்ணு சொல்லணும்னா மார்ஸ் மார்ஸ் வந்து கிடையாது. இன்ஜுரி ஏதோ காரணத்தால விளையாடல.
மார்ஸ் இல்லாம போச்சு. மார்ஸ் இருந்தா இன்னும் கொஞ்சம் மேட்ச் முடிஞ்சிருக்கும். மே மார்ஸ் இருந்தா இன்னும் மேட்ச் முடிஞ்சிருக்கும்.
ஆமா. ஆமா. அடி அடின்னு தூக்கி அடிச்சிருப்பாய்ங்க.
செகண்ட் மேட்சை பத்தி பேசிடலாம். செகண்ட் மேட்சை பத்தி பேசிடலாம். நான் என்ன நினைச்சேன்னா, சரி எனக்கு வந்து இன்னைக்கு ஏதோ தோணுச்சு.
ம்.
நான் கிரீட்ட சொல்லிட்டு இருந்தேன், டேய் இவங்க வந்து நீ எதை நினைச்சிட்டு இருக்கடா, இவங்களா தான்டா வந்துட்டு அடிக்க போய் தான் அவுட் ஆறாங்க, இவங்க நினைச்சா ஏதோ பண்ணிடுவாங்கடா, எல்லா மேட்சும் ஏதோ ஒரு டீம் மாட்ட போகுதுடா, ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்படி ஆர் ஆர் மாட்டுச்சோ அதே மாதிரி ஒரு டீம் மாட்ட போகுதா மாட்ட போகுதா அப்படின்னு நான் எப்ப பேசும்போது சொல்லுவேன்.
ம். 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 <laughs> ம்.
ஏய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே. என்ன தலைய தூக்கி பாக்க?
அதே மாதிரி இன்னைக்கு எனக்கு அவங்க இரநூத்தி நாற்பது ரன் இது இது பண்ணாங்களா ஆ பஞ்சாப் ஆ அடிச்சோடனே வந்து எனக்கு
ஆமா, பஞ்சாப் வந்து இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சாய்ங்க.
ஆமா.
தெரிஞ்சிருச்சு எனக்கு தெரிஞ்சிருச்சு இதே டீம் வந்துட்டு ஒரு நூத்தி தொண்ணூறு ஒரு இரநூறு ரன்னா அவங்க அடி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுக்கு உருட்டி ஆட தான் வராது இந்த டீமுக்கு.
ம்.
ஒரு இந்த டீமை வந்து ஒரு இரநூத்தம்பது அப்படியே அடி சொன்னா எல்லாரும் போய் அடிக்கிறதா அவங்களுக்கு ஏத்த ஸ்கோர் இது எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா. ம்.
இன்னைக்கு ஏதோ பண்ண போறாயடா, அதே மாதிரி அபிஷேக் சர்மா கேட்சா விட்றாங்க,
<laughs>
இல்லடா இவிங்க இல்லடா இத்தன நாள் எப்டின்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங்கா இருந்தா தான் அடிப்பாய்ங்க. இப்ப சேசிங்லயே அடிக்கிறாய்ங்க.
சேசிங்ல அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு
அ ம்.
இல்ல ஒரு உண்மைய சொல்லணும்னா அபிஷேக் சர்மா இன்னைக்கு போட்டு பிரிச்சு விட்டுட்டான்.
சொல்றா சொல்லு. சும்மா ஐயய்யோ!
ப பாலு பாலு எங்க போனாலும் வந்து நான் எங்க எங்க நான் வந்து
அடின்னா அடி.
அந்த
பாஸ் பண்ணிடுறேனோ அந்த இடத்துக்கு தான் போகணும்னு
<laughs>
இல்ல
சொல்லிட்டு.
அந்த இடத்துக்கு தான் போவோம்.
சென்னை டுவெண்ட்டி எயிட்ல அந்த சின்ன சொல்லுவாங்க, டேய் அவன் எப்படி படம் அடிக்கிறான்டா,
ம்.
ஏய், அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
எந்த பால் அடி ஷார்ட் பால் போறாங்க அடிக்கிறாங்க, யாக்கர் போறாங்க, எலியம்ஸ் அடிக்கிறேன்,
<laughs> ஏய் அது தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. இதுக்கு மேல நின்னா பவுண்டரி லைன்ல போய் அடிக்கிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாய்ங்க.
இதுல இதுல என்னன்னா அபி அபிஷேக் சர்மாக்கு இன்னைக்கு லக்கா என்னன்னே தெரியல.
எல்லாம்
தக்காளி கேட்ச விடுறாங்க.
ஒரு நாலஞ்சு கேட்ச் விட்டாங்க. அது ஒரு கேட்சை பிடிச்சுமாங்க, அந்த ஒரு கேட்ச் பிடிச்சிட்டு பிடிச்சாகாம தலைவங்க ஓடி வருவாங்க.
அஞ்சு அஞ்சு கேட்ச் விட்டாய்ங்கடா. அதுல ஒரு நோ பால் வேற.
பார்த்தா என்ன ஆகி போயிடும், அது நோ பால் பஞ்சாயத்து ஆகி
ஆமா.
நோ பால்.
போயிரும், பாவமா போயிடும் எனக்கு. ஆனா ஏய் அதெல்லாம் சொல்ற கேட்சஸ் விடுறது அதெல்லாம் இல்லை, கேட்ச் விடலாம் அடிக்கணுமேடா. கேட்ச் விடுறாங்க எல்லாம் ரெண்டாவது விஷயம் தான்டா, அடிச்சு விட்டானடா வத்து வத்துன்னு புட்டு
ம். இல்ல அந்த பெர்ஸ்பெக்டிவ் பார்த்தா பஞ்சாப்க்கு நல்லது.
அதான்.
இந்த பெர்ஸ்பெக்டிவ் பார்த்தா இவிங்களுக்கு நல்லது. அவ்வளவுதான்.
நீங்க நல்லது.
அப்படி.
ஆனா சொ- சொல்ல போனா செம்ம பேட்டிங் இன்னைக்கு அபிஷேக் சர்மா பிரிச்சு விட்டான்.
டேய் இந்த ரன்னு அவங்க ஒன் சைடா முடிச்சாங்கடா. இப்போ சில இந்த இரநூத்தி நாற்பது ரன்லாம் வந்து க்ளோஸா போய் கடைசி ஓவர்ல கொஞ்சம் போவோம், லாஸ்ட் ஓவர்ல ஒரு ப பதினஞ்சு ரன் இருக்க மாதிரி இருக்கும், போய் அடிக்கிற மாதிரி இருந்தா அப்படி முடிச்ச பரவாயில்ல.
ஆமா. ஆமா. <laughs>
டீ ஒன் சைடா போயிடுச்சுடா, பதினஞ்சு பதினஞ்சாவது ஓவர்லயே தெரிஞ்சு போச்சுடா மேட்ச்
ஆமா.
அதுல அதுல
முடிஞ்சிச்சுன்னு.
ஏய் அது என்னடா பத்தாவது ஓவர்லயே தெரிஞ்சு போச்சு.
அதுல ஆஹா, இன்னொரு இன்னொரு ஆளு இன்னொரு ஆளு ஹெட்டு.
இவங்க ரெண்டு பேரும் உள்ள நின்னாயே தெரிஞ்சு போச்சு.
கண்ணாடி மாறில நீ என்ன பார்த்து சிரிச்சா சிரிப்பேன், மொறச்சா மொறப்பேன், நீ சுடணும்னு நினைச்சாலே சுட்டுவாங்க.
தக்காளி என்னடா என்னையும் நூறு அடிக்க விடலையடான்னு
<laughs>
அவன் வெறியில போய்க்கிருக்கான், அவன் மிஸ் ஆகிட்டு போய்க்கிருக்கான்.
சொல்லிட்டு அவுட் ஆகும்போதே உட்காந்து தரையை தட்டிட்டு போய்.
அவன் எங்கிட்டு அது அவன் வந்து ஹெட்டை பத்தி சொல்லணும்னா வந்து அந்த டீமோட நீ வந்து ஹெட்டு வந்து போன வருஷம் நீ பார்த்தனா ஃபர்ஸ்ட் மேட்ச் விளாண்டுருப்பாங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து கிளாசன் மட்டும் கேகேஆர் கூட ஃபர்ஸ்ட் மேட்ச் அவங்க போன வருஷம்.
ம்.
இதில் சொல்லி ஆகணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஹெட்டு ஆடல, மயங்க் கதர்வாவும் அபிஷேக் சர்மா தான் ஓப்பனிங் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ ஆஹ் அந்த மேட்ச் கொஞ்சம் செட் ஆகாதனால கமின்ஸ் டேரக்டா ஹெட்டை கொண்டு வந்து உள்ளுக்குள்ள விடுவான்.
ஆமா. மயங்க் அகர்வால். ம்.
தக்காளி ரெண்டாம் மேட்ச் மும்பை கூட ஒரு சம்பவம் பண்ணுவாங்க,
<laughs>
<laughs> ஆ.
அடி போட்டு துவச்சு போடுவாங்க, மும்பையை போட்டு பொறிச்சு போடுவாங்க. அந்த அப்ப அதான்டா ஹெட்டு தான்டா அந்த டீமுக்கு வந்து ஒரு தலைமானிக்கு. அப்ப மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹெட்டு நீ அபிஷேக் சர்மா வந்து அடிச்சதை பாக்குற ஒரு பக்கம் ஹெட்டு வந்து அவனும் வந்து நூத்தி எழுபது சைக்கெட்ல அவனுமே விளாண்டுருக்கான்.
ம்.
என்ன பண்ணானா ஒரு பக்கம் வந்து உருட்டி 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 ஃபோரா அடிக்கிறேன், அவன் சிக்ஸ் அடிக்கிறான்னா இவன் ஒரு பக்கம் ஃபோரா அடி
ஆமா. ஆமா. ஒன்பது ஃபோர் ரெண்டு சிக்ஸ் ஆமா.
ஆமா.
ஃபோரா அடிச்சு ஒரு ஒரு பக்கம் ஸ்ட்ரைக் மாத்தி விட்டே இருக்கேன், நீ அடி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். ஹெட்டு வந்து இந்த டீமுக்கு நீங்க வந்து அபிஷேக் சர்மா வந்து எப்பயுமே இது பண்ணுவீங்க.
ம்.
இந்த டீமோட ப்ளஸ்ஸே வந்து ஹெட்டு தான். தக்காளி ஹெட்டு ஒரு ஏய் ஒரு ரெக்கார்டே இருக்குடா.
ம்.
ஹெட்டு வந்து ஐம்பது ரன் இந்த டீம்ல வந்து அடிச்சானா இந்த டீம் வின்றான். இது ரெக்கார்டா இந்த டீம்ல இருக்குடா.
வின்னு.
அது அந்த மேட்ச் வின்னு.
அந்த மேட்ச் வின்னு. ம். ம்.
ஹெட்டு வந்து எஸ்ஆர்ஹெச்ல வந்து ஐம்பது ரன் அடிச்சிட்டானா அந்த டீம் கண்டிப்பா வந்து பின் பண்ணிடும். அதே மாதிரி கிளாசன்
ம்.
ம்.
வந்து ஐம்பது ரன் வந்துட்டு மிடில் ஆர்டர்ல தாண்டினாங்கன்னா கண்டிப்பா சேஸ் பண்ணிடுவாங்க கிளாசன். அந்த மாதிரி ஒரு இது இவங்க ரெண்டு பேர் மிடில் வந்து கிளாசன் இல்லைன்னா ஹெட்டு ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் வந்து அடிச்சிட்டாங்கன்னா, ரெண்டு பேருமே அடிச்சாங்கன்னா தெரியும் மேட்ச் என்ன பக்கம் போகணும்.
ம். ம்.
நூத்தி எண்பது இரநூத்தம்பது போயிடும். ரெண்டு பேருமே அடிப்பாங்க ஒரு சில நேரத்துல. சிக்கிச்சுன்னா இரநூத்தம்பதுக்கு போயிடும் ஸ்கோர்.
ஆமா.
பஞ்சாப் பத்தி கொஞ்சம் பெருமையா பேசணும்.
ஆக்சுவலா ம்.
ம்.
ஸ்டைனஸ் வந்து ஒரு வேலையை பார்த்து போட்டியா போட்டு சமைய போட்டு அடிச்சு விட்டியா.
ஏய் ஆமா.
<chuckles>
கடைசி ஓவர்ல ஆறு சிக்ஸ் நாலு சிக்ஸ் சாரி நாலு சிக்ஸ்.
நாலு நாலு சிக்ஸ் அடிச்சு குடிக்கா டம்பு டும் அடிச்சுக்கிருக்கேன் அவன் வந்து.
நாலு சிக்ஸ்.
புளுத்து புளுத்துன்னு அடிச்சான். ம்.
இது ம்
ஆக்சுவலா என்னன்னா ரெண்டு
இல்லடா.
ம் சொல்லு சொல்லு.
டீமுக்குமே வந்து
இல்லடா பஞ்சாப் சைடு பஞ்சாப் சைடு பார்த்தீங்கன்னா நல்லா தான் விளையாண்டாய்ங்க.
ம் அதான்
ஆ இன்னைக்கு வந்து செஞ்சுட்டாய்ங்கன்னு சொல்லலாம்.
பட் ஆனா வந்து என்ன சொல்ல, பஞ்சாப்லாம் வந்து என்ன சொல்ல, இந்த இருநூத்தி நாற்பதை தாண்டோடனே அப்படியே எல்லாருமே உற்சாகமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
தூக்கி இருக்கும். டேய்
மூஞ்சில
<laughs>
இல்லடா,
ஃபுல்லாமே புன்னகையே தான் பாக்கணும்.
டேய் அ டேய் ஆர்சிபி டேய் இங்க வந்தாங்கன்னா அடிச்சு ஏதாவது அடிப்பு பத்தி விட்டுருங்கடா.
நான் என்ன சொல்றேன்னா அடுத்த இது வந்து சி- சின்னசாமி வேற.
மாத்திக்காதீங்க. <laughs>
சின்னசாமி வந்து இந்த கிரவுண்டோட பொட்டி கிரவுண்ட் அது.
அவ்வளோதான்.
எனக்கு என்னன்னா எஜ்ஜில் பட்டா சிக்ஸ் போகும் அது.
ஆமா.
ம்.
எச்சில விட்டாலும் சிக்ஸ் போய்க்கிருக்காது.
ஆமா. அப்ப முன்னூறு இல்லடா.
இவங்க
இவங்க மட்டும் பேட்டிங் ஆடான்னு வச்சுக்கோயேன் முன்னூறு வந்துரும்.
இவங்க நல்லா சிக்குச்சுன்னா இது வேற.
ஸோ அதனால
போன வருஷம் ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சுடா அவங்க டீம்ல. என்னன்னா அந்த லோயர் ஆர்டர்ல வந்துட்டு கொஞ்சம் இது பண்ண மாட்டாங்க.
ம்.
இந்த இந்த வருஷம் வந்து லோயர் ஆர்டர் டொமஸ்டிக்ல இருந்து ஒருத்தனை புடிச்சு இந்த உள்ள இறக்கிருக்காங்க. அவன் அடிக்கிறான் டம்மு டும்னு அடிச்சுக்கிருக்கான்.
ம்.
அவன் ஊர் பேர் தெரியாத கூட்டத்தை அடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த தடவை இந்த தடவை ஒரு மாதிரி இருக்காங்க.
<chuckles> ம். <chuckles>
பார்க்கலாம் எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ம்.
பஞ்சாப் நல்லா ஆடினாங்கடா உண்மையை சொல்லணும்னா.
ஆனா SRH வந்து SRH வந்து ஒரு லாங் ஒரு என்ன சொல்ல ஒரு கொஞ்சம் மேட்ச்க்கு அப்புறம் வந்து திரும்ப கம்பேக் கொடுத்துருக்கானுங்க.
ம்.
அது எப்படி கொடுத்துருக்காங்க பாரு.
ஸோ வந்து இதே ம் இதே கம்பேக் வந்து எல்லா மேட்ச்லயும் கொடுத்து பிளே ஆஃப் ஆயிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். <laughs>
ஏய் இதுதானே சொல்றேன், பிக் டீம் வந்து நான் எப்பயுமே சொல்றது இதுதான்.
அட்லீஸ்ட் யாருக்காக.
பெரிய டீமுக்கு வந்துட்டு அந்த செகண்ட் ஹாஃப் ஐபிஎல் வந்து தெரியும் அவங்கள எப்படி வந்து நம்ம செகண்ட் ஹாஃப் ஐபிஎல் வந்து ஏன் தெரியுமா நான் சொல்றேன், பார்த்துருக்கோம்.
ம். இல்ல இதுக்கு முன்னாடி நெறைய இதுல பாத்துருக்கோம்டா.
எப்படி தெரியுமா நான் சொல்றேன், இந்த இந்த கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான டீம் இருக்குல்ல, இந்த லோயர் அந்த கப்பே வின் டீம் வந்துட்டு எப்படின்னா ஒரு ரெண்டு மேட்ச் வந்து த்ரூவா தோத்தான்னு வச்சுக்கோங்க, அவங்களோட இதுவே டவுன் ஆயிரும்.
ம். ஆமா.
இதுவே இந்த பெரிய டீம்லாம் இருக்காங்க தெரியுமா, ஒரு நாலஞ்சு மேட்ச் தோத்தாங்கன்னா அவங்களோட இதுவே வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ம்.
நம்ம எப்படி தோத்தோம், என்ன மிஸ்டேக் பண்ணோம், இந்த பழைய மேட்ச்லாம் பார்ப்பாங்க. அந்த ஒரு இதை வச்சு அப்படியே கம்பேக் பண்ணுவாங்க.
ம்.
மும்பை வந்து இதை சிஎஸ்கேவோட மும்பை இதை நிறைய தடவை பண்ணியிருக்காங்க. கடைசி நாலு மேட்ச் வின் பண்ணி ஆகணும், வின் பண்ணி உள்ள வந்தெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய டீமுக்கு தெரியும்.
ஆமா. அடுத்து அப்படியே அடுத்த மேட்ச் ஃபுல்லா ஜெயிச்சுக்கிட்டே வந்துருவாய்ங்க.
கமின்ஸை பத்தி சொல்லவே தேவையில்ல, வேர்ல்டு கப்ல என்ன வேலை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியும், நமக்கே தெரியும்.
<laughs> டேய் இல்லடா.
கமின்ஸ் வந்து கமின்ஸ் அந்த ஒரு இது இருக்கு
அது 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 வேற அமைதியா இருக்கு. இவன் வேற ஆட போட்டு கொன்னாய்ங்கடா. <chuckles>
தெரியும், என்ன சொல்றேன்னு தெரியல எனக்கு.
இப்பயும் அந்த மாரி தான் உயிர வாங்கிட்டு இருக்காய்ங்க.
ஆனா எனக்கு வந்து ஆடு எனக்கு வராது, எனக்கு ஃப்ரீ தான் ஆடு, எனக்கு மேட்ச் தான்.
இந்த வீட்ட தாண்ட சொன்னா தான்னே.
அது வந்து அங்க
அதான் வேர்ல்டு கப்ல தானே.
<laughs> உயிர வாங்கிட்டு ம்.
அது சரியானதுடா, எங்க வீட்டுல டென்ஷன் ஆயிட்டாங்கடா, தாண்டு நினைக்கிட்டு இருந்தாங்க.
<laughs>
அது அது அதை ஞாபகப்படுத்தாத வேணாம்.
இல்லடா, ஒரு தாட்டி விளம்பரம் போடாம அடுத்த முதல்ல போடுறாய்ங்க.
உங்க வீ உங்க உங்க வீட் ஆஹா, அடுத்து அதுக்கு வேற சொன்னாங்களே, இவங்களால தான்டா இது இவன் அவுட் ஆனே அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா?
<laughs>
எங்க வீட்டுல அதேதான், அந்த அந்த விளம்பரம் ஒரே விளம்பரத்தை போட்டு மென்டல் ஆக்கிட்டாங்க. சரி இப்ப டாபிக்கே வே- வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
ஐயய்யோ! <laughs>
இதுல இதுல
இன்னைக்கு நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் நிம்மதியா தூங்க போறேன். ஒரு மாதிரி நல்லா கண்ணு குளிர்ச்சியா இருந்துச்சு மேட்ச் பார்க்கவே, நல்லா இருந்துச்சு.
<laughs> ஆமா. சரி, இன்னைக்கு ரெண்டு மேட்ச் நடந்துச்சா?
ஆக்சுவலா
நாளைக்கு ஒரு ரெண்டு டபுள் ஹெட்டர் இருக்கு. My team விளையாடுது.
இல்லடா நான் மும்பை ஜெயிச்சிருவாங்கடா. மும்பை நான் கம்பேக் நாளைக்கு கம்பேக்
கிரி
ம்.
கொடுப்பாங்க.
கிரி கிரி
சொல்லு.
ஆர்சிபிக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, நான் சொல்றதை கேளு. ஒண்ணுமே வேணாம், ப்ளூ சட்டை எடுத்து மாட்டு. அப்படி இல்லையா சட்டையே போடாம உக்காந்துரு, அதே
சட்டையே போடாம வெறும்
ரெட்டு
உனக்கு நல்லது.
பனியன் மட்டும் போட உட்காரு.
ரெட்டு போடலான்னு இருக்கேன். <chuckles> ரெட்டு போடலான்னு இருக்கேன். <laughs>
ரெட்டு போட்டாலும் உங்க அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு. நான் சொல்லிட்டேன், உன் அழிவு காலத்தை நான் யாருனாலும் இது பண்ண முடியாது. ஒழுங்கு மாதிரியா நீ வந்து மும்பை சப்போர்ட்டர் தானே, மும்பைக்கு சப்போர்ட் பண்ணு. உன்னோட உன்னோட வருங்காலம் வந்து பிரகாசமா தெரியுது.
அதான்டா ரெண்டு மேட்ச் இருக்குடா. என்ன பண்றது?
அதான் சொல்லிட்டேன்.
இல்லடா நீ சொல்ற மாரி ஒரே மேட்ச் ரெண்டு இல்ல ஏதாவது சொல்லலாம். மும்பை இந்தியன்னு சொல்லலாம்.
டேய் ஆர்சிபிக்கு அவங்க விடிவு காலம் இங்க பாரு.
ரெண்டு மேட்ச் வேற வேற மேட்ச்ல.
டேய் கிரி, நான் ஒன்று சொல்றேன் கேளு. ஆர்சிபியை நம்பினா ரோட்ல தான் நிற்கணும்.
ம்.
ஏன்னா பல பேர் ரோட்ல நின்னுட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேயே பார்த்தோன்னா வந்துட்டு என்ன கதைனா, ஆர்சிபி சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்படி இப்படிம்பாங்க. கிறிஸ்கேல் இருக்கும் போதுலேருந்து பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன ஆகும்னா வந்து நல்லா போற மாதிரி இருக்கும், நல்லா தான் பண்ணுவாங்க, ஆனா தோத்து போயிடுவாங்க.
<laughs>
என்னன்னா நாங்க ராயல்ட்டியான ஃபேன்ரா, கப்பே அடிக்கலாலும் வந்து நாங்க தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டுட்டு இருப்பாங்க.
<laughs>
என்ன கதைனா நமக்கு தான் தெரியும், உள்ளக்குள்ள உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் அழுது.
ம்.
அந்த லிஸ்ட்டை நீ சேர்ந்துடாத. நீ ஒரு, நான் மறுபடியும் சொல்றேன்,
<laughs>
நான் சேர மாட்டேன், கவலைப்படாத.
வேணாம் வேணாம், நல்லா பொழைச்சு நல்லா இது பழியை பார்த்துட்டு போயிரு, அவ்வளோ சொல்லுவேன். நான் கடைசியில ஓ நிலைமையை இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு பாக்குறேன்.
சரி பாப்போம். அந்த மாதிரிலாம் ஆகாது, கவலைப்படாத.
சரி சரி, ஓகே டியூட்ஸ். அதாவது இன்னைக்கு மேட்சை பத்தின ஒரு ரிவ்யூ இதுதான். வந்து ஓவராலா பாத்தீங்கன்னா நம்ம SRH வந்து பிரி பிரி பிரின்னு பிரிச்சு எடுத்துட்டாங்க. ஸோ இதே மாதிரி நாளைக்கு நடக்க போற மேட்சும் வந்து சம்பவ மேட்ச் தான். பார்ப்போம். கிரி எனக்கு தெரிஞ்சு தலையில ரெண்டு முக்காடு போட்டு தான் உட்கார்ந்திருப்பான்.
ம். அதெல்லாம் வரமாட்டாங்க அப்பெல்லாம்.
மும்பை மும்பை ஜெயிச்சாண்டா. ஐய் நான் வந்து இப்போ வந்து என்னன்னா மும்பை கூட ஜெயிச்சுட்டு போட்டுண்டா. நாங்க இந்த வருஷம் கப் அடிச்சா அடுத்த வருஷம் அடிச்சு போண்டா. ஆர்சிபி ஜெயிக்கூடாதுடா என்னை பொறுத்தவரை.
யாரா டேய் கப்படிக்கல நான் வரலப்பா. நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க.
இல்ல இல்ல அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆர்சிபி ஜெயிக்கூடாது.
ஏ ஒண்ணும் இல்லடா, லா-, லாலிபப் யாரோ பார்சல் அனுப்பி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் தெரிஞ்சு போச்சு, பயந்துட்டியா மாதிரி, பயந்துட்டியா பத்தியா? ரெண்டு பேரும் சொன்னா பயந்துட்டாங்க பத்தியா? அதான் அவ்வளவுதான்.
டேய் பயப்படலடா. நீங்க தான் சொல்றீங்க. இரு, நாளைக்கு ஜெயிச்சிருவாங்க அவங்க, கவலைப்படாத.
வைக்க மாட்டேன் பத்தியா?
கிரி வேணுமா
பழைய ஒரு இது தெரியல தெரியுமா பாத்தியா?
டேய் டேய் பழைய
பழைய அந்த தெ- தெ- தெனாவட்டுல தெரியுமா?
லாலிபப்?
இதெல்லாம் இல்லடா, தெரியுதுடா. மூணு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்கடா.
ஏய் ஹஸ்வந்த் பாத்தியா? அந்த பழைய ஓடு அந்த இந்த இது இல்ல பத்தியா? அதுல அதான் பயம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு.
ஆணவம், ஆணவம் இல்ல.
டேய் பயம்லாம் வரலடா டேய்.
நாங்களா பாத்துக்கோ அஞ்சு மேட்ச் தோத்துட்டு, ஏய் அஞ்சு மேட்ச் தோத்து நாங்க எப்படி உட்காந்துக்கோம் பாரு.
பே-, பே-, ஏய் கம்பேக் கொடுத்துருக்காங்கடா நிதிஷ், சும்மாவா கம்பேக் கொடுத்துருக்காங்கல்ல.
அதான் மறுபடியும் குடுப்பாங்கடா பாரு.
ஹஸ்வந்த் அஞ்சு மேட்ச் அஞ்சு மேட்ச் தோத்துட்டோம் நாங்க. சிஎஸ்கே அஞ்சு மேட்ச் தோத்துட்டோம். எப்படி பேசுறேன் பாத்தியா? எங்களை பார்த்து கத்துக்கோடா கொஞ்சமா. ரெண்டு மேட்ச் தோத்ததுக்கு பாத்ரூம் போய் கவ சத்துறீங்களடா போயிட்டு.
அடேய் நீ வந்து அஞ்சு கப்பு வச்சிருக்க ஆணவத்துல பேசுறடி. இது பாரு, இது ஒரு ஆணவம் தான்.
ஆமா ஆணவன் தான்டா, ஆணவன் தான்டா நான் சொல்லிட்டேன்.
ம்.
சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஆணவத்தெல்லாம் பேசுறேன். என்ன பண்ணுவேன்?
சரி ரைட்டு, உண்மை வெளியே வந்துருச்சு ரைட்டு.
எப்போ நம்ம வந்து நம்ம, நம்ம வந்து என்னதான் இருந்தாலும் ஆர்சிபி காரனை ஓட்டாம இருக்க மாட்டோம். இதே மாதிரி நாளைக்கு மொத்த இன்னைக்கே வச்சு செஞ்சிடக்கூடாது, நாளைக்கு வைக்க-, வச்சு செய்யணும்ல.
நாளைக்கு நாளைக்கு
டேய் ஆர்சிபி டேய் வச்சு ஜெயிங்கடா அவங்கள.
அதனால
அடிச்சு பத்தி விடுடா, கம்பேக் கொடுங்கடா.
செஞ்சிருவாங்க, உடனே செஞ்சிருவாங்க.
எங்களுக்கு மே-, டேய், சாரி சாரி சாரி, அவங்களுக்கு மேட்ச் இல்லடா சிஎஸ்கேக்கு நாளைக்கு.
வச்சுக்கோ.
டேய் சிஎஸ்கே சொல்லுடா, ஆர்சிபி தான் அடிக்கின்றேன் எதிர் டீமை.
ஏதோ பட்டு போட்டோம், நீ வீடியோ முடி இது மாதிரி புலம்பிட்டு இருக்கட்டும்.
ஓ சரி, ஓகே ஓகே,
ப- என்ன பண்றது?
சரி சரி, ஏதாவது பாடிட்டு இருப்பீங்க, மூடுங்க வீடியோ மூடுவோம் வாங்க.
சரி வீடியோ மொத ஓ வாய முன்னுண்டா. ஓகே டியூட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம் டியூட்ஸ். டாடா.
சரக்கு அடிச்சா மப்பு, ஆர்சிபிக்கு கப்பு. பெங்களூர் ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದು சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்லல சொல்ல.
ஆ, வா, இன்னும் கப்பு வாங்கல வாங்கல.